பிரியமான தேவனுடைய ஜனமே, இதோ கடந்த நாட்கள் முழுவதுமாய் கர்த்தர் நம் அனைவரையும் கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். இதோ இந்த காலை வேளையிலே எழுந்து அவரை துதிக்க, ஸ்தோத்திரிக்க, அவருடைய வேத பகுதியை வாசிக்க, தியானிக்க அவர் கண்களிலே நமக்கு கிருபை கிடைத்ததற்காய் நன்றியோடு கூட அவரை ஸ்தோத்திரிப்போம். எத்தனையோ விதமான தீங்கிலேயும் வேதனையும் சோதனைகளிலேயும் கர்த்தர் மகிமையாய் நம்மை விடுவித்து பாதுகாத்து கொண்டார். எந்த விதமான விபத்தும் எந்த விதமான துக்கமும் துயரமும் நம்மளை தொடாதபடி அவருடைய செட்டைகளின் நிழலிலே மூடி மறைத்து பாதுகாத்து கொண்டார். எப்படி செட்டைகளின் நிழலிலே கர்த்தர் நம்மை மூடி பாதுகாக்க முடியும் என்று நினைக்கின்றீர்களா? கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளை விரித்து அந்த சிறகுகளுக்குள்ளே தன் குஞ்சுகளை மூடி மறைத்து சத்துரு தொடாதபடி காத்து கொள்கிறதோ, அப்படியாய் நம்மையும் கூட கர்த்தர் அவருடைய இரத்த கோட்டைக்குள்ளே மூடி மறைத்து பாதுகாத்து நம்மளை அரவணைத்து ரட்சிக்கிறார். அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு இவ்வேளையிலே நன்றி செலுத்தக்கூடியவர்களாய் நாம் நிலைத்திருப்போம். வேதத்தை வாசித்து தியானித்து இந்நாளை மனமகிழ்ச்சியோடு கடந்து வருவோம். அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் 2 கொரிந்தியர் 4:17 இப்படியாய் சொல்லியுள்ளது. பவுல் சொன்ன வார்த்தை என்னவென்றால், பவுல் பட்ட பாடுகள் அநேகம், அவர் உபத்திரவப்பட்டது நம்மளால் சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட உபத்திரவத்தை, வேதனைகளை, துக்கங்களை சுமந்து வந்தார். அவர் சொல்லியிருக்கிறார், அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் என்று. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தொடர்ந்து வரும் ஒவ்வொரு உபத்திரவத்தின் வேதனை சோதனைகளிலிருந்து நம்மளை விடுவிக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நம்மளை தாங்கி அவருடைய மகிமையின் கரங்களிலே ஏந்தி கொள்ளக்கூடிய தகப்பனாக, தாயாய் நம்மை அரவணைத்து பாதுகாத்து ரட்சிக்கிறார். அவருடைய அன்புக்கு, அவருடைய அரவணைப்புக்கு அளவே இல்லை. நீங்க கூட சிந்தித்து பாருங்க. கடந்த நாட்கள் முழுவதுமாய் கர்த்தர் எப்படி நம்மை காத்து கொண்டார் என்பது நமக்கு வெளிப்படும். அவருடைய அரவணைப்பு நம்மளை தாங்கிக் கொள்ளும். எப்படி வாழப்போகிறோமோ, எப்படி நம்முடைய குடும்பத்தை நடத்தப் போகிறோமோ என்று அதிசயமான காரியங்களை கர்த்தர் செய்ய வல்லவராயிருந்திருப்பார், போதுமானவருமாய் இருந்திருப்பார். நாம் சோர்ந்து போகும் வேளைகளிலே அவருடைய கரம் நம்மளை தாங்குகிறதாய் இருந்திருக்கும். சிந்தித்து பாருங்கள். கர்த்தருடைய அரவணைப்பை, கர்த்தருடைய அன்பின் மகிமையை நினைச்சு பாருங்க. அப்பொழுது தான் அவர் நம்மேல் வைத்த அன்பை நாம் புரிந்து கொள்ள முடியும், நாம் அறிந்து கொள்ள முடியும். ஞாபகத்துக்குள்ளே கர்த்தர் கொண்டு வரும் பொழுது அவர் செய்த அதிசயங்களை, ஆச்சரியமான காரியங்களை நமக்கு அவர் செய்திருக்கிறார் என்று நம்ம இருதயத்திலே கர்த்தர் உணர்த்தும் போது அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவரே, இப்பேற்பட்ட சூழ்நிலையில் சிக்கல்களிலிருந்து, வேதனை சோதனைகளிலிருந்து, தாங்க முடியாத துயரத்திலிருந்து என்னை நீர் மகிமையாய் வல்லமையாய் பாதுகாத்து எங்களை சந்தோஷப்படுத்தி எங்களை வழிநடத்தின உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு நன்றி என்று அவரை நன்றி இருதயத்தோடு ஸ்தோத்திரிங்கள். அப்படி நீங்கள் ஸ்தோத்திரிக்கும் பொழுது அவருடைய இருதயம் மகிழும், அவருடைய இருதயம் சந்தோஷப்பட்டு ஒரு மகிமையான கண்களை உங்கள் மீது பதிய வைப்பார். அப்படி அவருடைய கண்களை நம் மீது பதிய வைக்கும் போது சத்துரு நம்மளை தொடாதபடி அவர் சிறகுகளினாலே நம்மளை மூடி மறைத்து பாதுகாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அப்பொழுது நாம் சொல்லுவோம், எனக்கு நேரிட்ட இந்த துன்பம் அதி சீக்கிரமாய் என்னை விட்டு நீங்கி போக கர்த்தர் என்னை காத்துக்கொள்வார். இந்த உபத்திரவம் என்னை தொடாதபடி கர்த்தர் என்னை அரவணைத்துக் கொள்வார் என்று சாட்சி கூறுவோம். அப்படி சாட்சி கூறியவர்கள் சொல்லுகிறவர்களாக நீங்கள் இருப்பீர்களா?
சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உனக்கு செய்த நன்மைகளை குறித்து நீ அநேகருக்கு சாட்சி உள்ள மகனாக மகளாக வாழ்ந்து வர அவர் விரும்புகிறார். சத்தியத்தின் பாதையிலே கடந்து வந்து அதி சீக்கிரமாய் இந்த உபத்திரவம் என்னை விட்டு நீங்கும்படி நீர் கட்டளை கொடும் ஆண்டவரே என்று அவரிடத்தில் விண்ணப்பம் செய்வோம். சீக்கிரமாய் இந்த உபத்திரவம், இந்த வேதனை, இந்த துக்கம், துயரம் என்னை விட்டு நீங்கி போகும் என்று விசுவாசத்தோடு காத்திருப்போம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.